வெளி மாநிலத்தில் அதான் ஜார்க்கண்டு, ஒரிசா, இந்த பக்கம் மங்களூர், மைசூர், இங்கே லோக்கல் இங்கே சுற்று வட்டாரத்துலலாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் ஒரு 60% மயில் தான் ஜெயிச்சிருக்கோம். ரெண்டு மெயின் திங்ஸ் நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் மேனேஜ்மெண்ட்டு, ரெண்டாவது டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு. அந்த ரிலேஷன்லாம் சொல்லுவாங்க, இது கோழி வளர்த்துட்டு இருக்கான், படிச்சுட்டு வேலைக்கு போகிறத விட்டு கோழி வளர்த்துட்டு இருக்கான், ரைட். அவங்களுடைய நாலேஜுக்கு அதை சொல்லுவாங்க. படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனால் தான் அது பறக்க வந்து இங்கேருந்து விட்டா அரையில 0 ஸ்டெப்பில் ஸ்டாண்டிங்லேருந்து வந்து அடிக்கும், ரைட்டு. ரெண்டாவது மறுப்பு இல்லை அப்படின்னா நம்ம அதை நம்ம நம்ப முடியாது. மேய்ச்சல் முறைக்கு போயிட்டு வரணும். என்னதான் நம்ம வந்து கேஜிலே வச்சு வளர்த்தாலுமே அது வெளியில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு இயற்கையாக அது வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்தால் தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். farm கெஸ்ட்டு இவர் மாலை வருவார், இங்கே தான் இருப்பார். அப்புறம் ஈவினிங் டைமில் ஃபுட்டு கொடுத்தோம்னா வந்து சாப்பிட்டு போயிடும். அப்படி கொடுக்கல அப்படின்னா அதுவே இப்போ காமிக்கும் பாருங்கள் என்ன இதுதான் அது.
ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தருமபுரி சைடு வந்திருக்கோம். ஆக்சுவலி மோஸ்ட்லி வந்து பின்னாடி வந்து கோழி பண்ணையும் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக வந்து farm ஃபுல்லாகவே தென்னை மரம் ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரூட்ஸ் ஐட்டம்லாம் நிறைய பேக்ரவுண்டில் இருக்குது. அங்கேயும் பார்க்கலாம் நீங்கள், மயில் பின்னாடி வந்து ஒரு மயில் வந்து காட்டு மயில் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூண்டு ஃபுல்லாக வந்து சேவல் மோஸ்ட்லி இங்கே வளர்த்துட்டு இருக்கிறாரு இவர். ஃபுல்லாகவே பார்க்கலாம் நீங்கள், அருமையாக வளர்த்துட்டு இருக்கிறாரு. நாம இதுதான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து வரோம். ஆக்சுவலி சுற்றி இங்கெல்லாம் பார்க்கலாம், நிறைய வந்து சேவல் அந்த மாதிரி வளர்த்துட்டு இருக்கிறாரு இவர். நீங்கள் தமிழை பார்த்துருக்கலாம். இவர் ஒரு வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சு ஒரு பார்ட் டைமாக வந்து இந்த கோழி வளர்க்குறதா இருக்கட்டும், இவர் இந்த ஆடு மாடு எல்லாமே வந்து இங்கே வளர்த்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோழி வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் எந்த மாதிரி வந்து கோழி வளர்த்துட்டு இருக்கிறாரு, இன்கம் எல்லாம் சம்பாதிக்கிறாரு, எந்த மாதிரி சேவலெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாருன்ட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் வந்து பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் போட்டே இருப்பேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, வணக்கம். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி. நான் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஊர் வந்து பார்த்தோன்னா கேத்தனல்லி, காரிமங்கலம் தாலுக்கு, தருமபுரி மாவட்டம். அதாவது காரிமங்கலத்துலேருந்து பாலக்கோடு போகிற வழியில் சென்டரில் ஒரு 7 கிலோமீட்டரில் நம்ம ஊர் இருக்குது. என் அப்பா பேர் வந்து செல்வராஜ். நாங்கள் வந்து என் அப்பாவுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக இது வந்து பெருவிடை கோழி, அதாவது கட்டு சேவல் தயார்படுத்தி நான் ஓன் பிரீட் பண்ணி நாங்களே வந்து கொடுத்துட்ருக்கோம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பட் அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ஸ்கேல், ஒரு கொஞ்சமாக ஒரு வீட்டுக்கு தேவையான வீட்டுக்கு போக ஏதோ ஒரு சேல்ஸு, மாதம் ஏதோ ஒரு கோழி, இல்லை வருஷத்துக்கு ஒரு 5 கோழி இந்த மாதிரி வளர்த்து சந்தையில் கொடுத்துட்டு இருந்தார். பட் அது அப்படியே என்னாச்சு அப்படின்னா, எனக்கு இந்த மெயினாக இந்த லாக்டவுன் சீசனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது இது மேலே. சரி, இது கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு ஒரு லார்ஜ் ஸ்கேலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2000த்தில் பண்ணேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்தது ப்ரீட்ஸு. பட் நான் படிக்கும்போது, சிறு வயசில் படிக்கும்போது அங்கே எனக்கு தெரிஞ்ச அண்ணாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் ஞாபகம் வந்தோடனே எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார். ஸோ அவரை காண்டாக்ட் பண்ணி போய் ப்ரீட்ஸ்லாம் வேணும், நல்ல பெட்டைங்க, சேவல்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு போய் அவர் அப்ரோச் பண்ணேன். ஸோ அவர் வந்து இருக்குது கண்ணு அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாரு. ஸோ அதிலிருந்து நான் வந்து ப்ரீட் பண்ணி இப்போது எங்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 200 சிக்ஸு பெட்டை கோழிங்க எல்லாமே சேர்ந்து ஒரு 200 250 இருக்குது. இதுலேருந்து நாங்கள் அப்படியே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நம்ம சந்தைக்கு எங்கள் கிருஷ்ணகிரி பக்கம் குந்தரப்பிள்ளைக்கு எடுத்துகிட்டு போவோம். அது இல்லாமல் ஒரு சில நண்பர்கள்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் இங்கே வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. இது இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ அடுத்தது ஃபியூச்சரில் இது கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலாக இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தி ப்ரீட் பண்ணி சிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 months ஆனோடனே சேவல் குஞ்சுங்கெல்லாம் எடுத்து வெளியில் ஒரு 10 20 இந்த மாதிரி வந்து நம்ம சொந்தத்தில் ரிலேஷனில் தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸு ப்ளஸ்ஸு பழக்க வழக்கம் நல்லா பழக்க வழக்கறவங்கிட்ட கொடுத்து வளர்த்தி அவங்ககிட்டே பைபேக் மெத்தடில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது இன்னும் ஒரு 1 or 2 இயர்ஸில் இன்னும் கொஞ்சம் நல்லா லார்ஜாக பண்ணலான்னு பிளான் பண்ணி இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கருப்பு, மயில், காக செம்பை, ஸோ 3 வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் வெள்ளை, பச்சைக்கால் வெள்ளையில் இருக்குது. இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா இது நாலுமே சொல்லலாம். நாலில் எனக்கு பிடிச்சது செங்கருப்பு. ஸோ செங்கருப்பு சேவல் எனக்கு வந்து நாங்கள் அப்புறந்தே வந்து நம்மளுடைய ஓல்டு லைனேஜ் செங்கருப்பு அதுலேருந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சரி கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணலாம். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மயில் இருந்தால் கொடுங்க அப்படின்வாங்க, மயில் சேவல் கொடுங்கன்னுவாங்க, அதில் காகம் கேட்பாங்க. ஸோ அதனால் இங்கே எனக்கு என்ன இதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன். ஸோ மெயினாக நம்ம எனக்கு பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா செங்கருப்பு. இதில் வியாபாரத்தின் போது இந்த 4 ரகமும் வந்து பிஸ்னஸில் நல்லாயிருக்கு.
மோஸ்ட்லி ஏன் செங்கருப்பு வந்து கேட்குறாங்க கஸ்டமர்ஸ்?
ஏன்னா அது இதில் பார்த்தீங்க அப்படின்னா செங்கருப்பு மயில் ரெண்டுமே கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் ரகம் எடுத்துக்கிட்டால் மயில் தான் எல்லாத்துக்கும் கிங்கு. எல்லாம் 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 சொல்லுவாங்க, மயிலெல்லாம் சீக்கிரம் நம்மளுக்கு போயிடும், செட் ஆகாது அப்படின்வாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் தான் நம்ம ராஜான்னு மாதிரி சொல்லுவாங்க. அடுத்ததான் செங்கருப்பு. அதில் வந்து மேக்ஸிமம் ஒரு 60% மயில் தான் ஜெயிச்சிருக்கும். அப்படியே ஒரு 40% செங்கருப்பு. அதில் இன்னும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வள்ளுவர் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் அந்த பச்சைக்கு தகுந்த மாதிரி ஜெயிச்சு கோச்சை எடுத்துருப்பாங்க. ஸோ இதில் மோஸ்ட்லி என்னுடைய அனுபவத்தில், அதாவது நான் வந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் பார்த்ததுல நான் கட்டுக்கு போய் அது இல்லாமல் எனக்கு முன்னாடி அண்ணா நான் யார்கிட்டலாம் அப்ரோச் பண்ணி ரகமெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அவங்களாம் சொன்னது எல்லாமே மயில் தான். ரெண்டாவது செங்கருப்பு. இதில் என்னென்னா செங்கருப்பில் பார்த்தோன்னா கோழி பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அது நல்லா பிளாக்கு ரெட்டு மிக்ஸ்டானால நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கோம்.
நார்மலாக சேவல்ஸ் வந்து எவ்வளோ ரேட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க?
நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் 3000லேருந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்கிரேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஸ்டார்டிங் வந்து நம்ம ஒரு 5லேருந்து 15, 20 வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வரைக்கும் கஸ்டமர்ஸ் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க?
எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சந்தையில் கொடுக்குறோம். சந்தை வாரம்னா இங்கே வார சந்தை இருக்குது இங்கே கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளியில். அங்கே நம்ம தம்பி மாதிரி அவர்கிட்ட கொடுத்துருவோம். அவர் சேல் பண்ணிடுவார், சேல் பண்ணி நமக்கு கொடுத்துருவாரு. ப்ளஸ் அது இல்லாமல் அவர்கிட்ட ஒரு 20-30 சேவல் அங்கே இருக்கும் நம்ம பிரீடு. அவர் அங்கே, ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு பார்ட்ரு. ஸோ அவர் அங்கே ஒரு 30 சேவல் போகிற மாதிரி அங்கே ரிங்கு போட்டு அங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இங்கேருந்து வளர்த்தி நான் அங்கே கொடுத்துருவேன். அப்படின்னு பார்க்கும்போது வெளி மாநிலத்தில் அதாவது ஜார்க்கண்டு, ஒரிசா, இந்த பக்கம் மங்களூர், மைசூர், இங்கே லோக்கல் இங்கே சுற்று வட்டாரத்துலலாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
இப்போ கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி எனக்கு வேணும்னா பார்சலாக அனுப்புவீங்களா?
பார்சல் பண்ணிட்டு தான் இருக்கோம். மோஸ்ட்லி நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா பார்சல் பண்ணுறேன். பட் தெரிஞ்ச நண்பர்கள் ரெகுலர் இந்த மாதிரி எங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் பார்சல் பண்ணிட்டு இருக்கோம். புதுசாலாம் நாங்கள் பண்ணுறதில்ல. என்ன அப்படின்னா இப்போது அவங்க வந்து நேரில் வந்து பார்த்து இங்கே எடுத்துகிட்டு போனவங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து பார்சல் பண்ணிட்டு இருக்கோம். புதுசாக இருக்கிறவங்களாம் ஃபஸ்ட்டு அவங்க வந்து நேரில் வந்து அவங்க பார்த்துட்டு அவங்க பிடிச்சிருந்து மனசு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து பார்சல் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா நாங்கள் பார்சல் பண்ணுறதில்ல.
நீங்கள் இப்போ சேவல் வந்து வச்சுருக்கீங்களா? இப்போ நீங்கள் வந்து ப்ரீடு முட்டைலாம் அடைக்காத்து நீங்கள் தான் எல்லாமே பிரிச்சு
எல்லாமே இங்கே தான். எல்லாமே ப்ரீடிங் மெத்தட் எல்லாமே இங்கே தான். நம்ம ஓன் தாய்க்கோழியில தான் அடை வச்சு குஞ்சு பறித்து 1 இயர் வளர்த்துவோம். மீதி வந்து எடைக்கு போட்டுருவோம். அதுவும் வீட்டுக்கும் அறுத்து இது பண்ணி சாப்பிட்ருவோம் நாங்கள்.
இந்த நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அது வெயில் காலம்னா
இதில் வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு கோழி வந்து எல்லாரும் பார்ப்பாங்க, கோழி வளர்த்தலாம் ஈஸி தான். பட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மெயின் திங்ஸ் நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் மேனேஜ்மெண்ட்டு, ரெண்டாவது டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ இது ரெண்டுத்துலேயும் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா 100க்கு 90% இழப்பீடு இல்லை, நல்ல லாபம் தான். நம்ம வந்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு மெயினாக பார்க்கணும். ஃபுட்டு கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுட்டு மாற்றணும். ப்ளஸ் என்னன்னா, ஏன்னா ஒவ்வொரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸும் நமக்கு நம்மளுடைய இதில் வெதர் வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து பனிக்காலம் முடிஞ்சு வெயில், வெயில் முடிஞ்சு அடுத்தது மழை, அப்படியே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ இதில் ஒவ்வொன்றும் இப்போ ஆஸ் அ ஹியூமனாக நாமளே இருந்து நம்மளுக்குமே வந்து நம்ம பாடியே வந்து டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து இதாகுது அப்படிங்கும்போது இப்போ நார்மலாக உயிரினங்களுக்கும் அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இதுக்கு நம்ம என்னென்ன காலங்களில் என்னென்ன மருந்து கொடுக்கணும், vaccine right from day 1 6லேருந்து என்ன வேக்சின் கொடுக்கணும், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். இதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. ஐயோ கோழி வந்தால் இறந்துருமே நோய், அதனால் நம்ம லாஸ் ஆகும் பயப்பட தேவையில்ல. இந்த மெயினாக இது ரெண்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நிறைய பேர் கோழியெல்லாம் வளர்க்குறாங்க, கோழி ஆடு இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சாதனைகளும் புரியுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க கோழியை வளர்க்குறதா வந்தா?
இல்லை, ஆக்சுவலாக இதில் நான் ஆல்வேஸ் welcome. இது வந்து இது வளர்க்கணும்னு ஆர்வம் இருக்கிறத விட ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். பட்டு என்ன சொல்கிறது, ரிலேஷனில் சொல்லுவாங்க இது கோழி வளர்த்துட்டு இருக்கான், படிச்சுட்டு வேலைக்கு போகிறத விட்டு கோழி வளர்த்துட்டு இருக்கான், ரைட். அவங்களுடைய நாலேஜுக்கு அதை சொல்லுவாங்க. படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனால் தான் அந்த ஒரு ஜாப் இருந்தால் தான் வந்து ஸோ அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு. பட் அதையும் தாண்டி இதில் நீங்கள் முழு நேரமாக பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஸோ இதுலேருந்து லாபம்லாம் நல்ல லாபம் இருக்குது. இப்போ சாதாரணமாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழி நம்ம வளர்த்தி ஒரு 6 மாதம், 6லேருந்து 7 மாதம் நம்ம வளர்த்துறோம் அப்படின்னா இந்த பெருவிடை ரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சது 3லேருந்து 4, 4.5, 5 கிலோ வரைக்குமே பிரீட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம எடுத்து கரெக்டாக செலக்டிவாக பண்ணி வளர்த்தோம் அப்படின்னா பர் கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு 400லேருந்து 500னாலுமே அந்த 5 கிலோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோ 4 கிலோ விட்டதாலுமே 1600 வருது. அந்த 600ல் நம்ம 600 ரூபா அதுக்கு அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ப்ளஸ் ஃபுட்டு ஒரு கோழிக்கு, அதாவது அந்த 7 மாதத்தில் 7 மாதம் 600 ரூபான்னு 7 6 to 7 அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு 100 ரூபான்னு செலவு வச்சுட்டாலுமே ஒரு கோழிக்கு ஒரு சேவல் மேலே 7 மாதத்தில் 700 ரூபா, மீதி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 30 கோழி 30 சேவல் வளர்த்துறீங்க அப்படின்னா நம்மளுக்கு 30,000 ரூபா நிற்கிது. ஸோ இதில் நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வரணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக அதுதான் நான் சொன்னது, ஃபுட்டும் ப்ளஸ் டிசீஸ் மேனேஜ்மெண்ட், இது ரெண்டுமே தெரிஞ்சோம்னா இதில் நல்லா லாபம் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்த்தணும் அப்படின்னா நம்ம நஷ்டம் தான் ஆகுது, அது என்ன தீனி தான் போட்டாலும் தீனி போட்டால் தீனி செலவு அதிகமாகுது, நோய் வந்தால் போயிடுது அப்படின்னு. பட் அது புரிதல் இல்லாதனால தான் ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க. பட் இதில் முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து 90% லாபம் இருக்குது.
நீங்கள் எவ்வளோ இது வரைக்கும் இதுலேருந்து வருமானம் பார்த்துருக்கீங்க?
நான் வந்து அது வந்து வெளிப்படையாக சொல்லலை, பட் நான் நினச்சத அளவுக்கு எனக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா அது நான் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை.
எவ்வளோ மடங்கு?
நான் 100% எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதில் நான் வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு 80 to 90% எனக்கு இப்போ வந்துட்டு இருக்கு. 100ம் சாத்தியமாகும். பட் அது ஒரு முழு நேரமாக எடுத்து பண்ணணும். பட் நாங்கள் வந்து இப்போ இது பார்ட் டைமாக பண்ணுறதுனால கொஞ்சம் எங்களுக்கு டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஃப்யூச்சரில் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போது பிளான் பண்ணிட்டு லார்ஜ் ஸ்கேலில் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் சிக்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து வெளியில் பைபேக் மெத்தடில் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ பைபேக் மெத்தட்லனா நீங்கள் வந்து எவ்வளோ நான் எதிர்பார்க்குறீங்க? இப்போ எப்படி அது ஒரு சேவல் மேலே கணக்கு வச்சு கொடுக்குறீங்களா இல்லை?
அதில் ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கேட்குறவங்ககிட்ட அதாவது ஒரு மோஸ்ட்லி ஹென்னு பெட்டை கொடுக்க மாட்டேன், 6 7 6 தான் கொடுப்பேன். அது ஒரு ரிலேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் வந்து இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 7 6 கொடுத்துருவேன். ஸோ அவங்ககிட்ட எந்த அமௌண்ட்டை நான் எடுக்க மாட்டேன், வாங்க மாட்டேன். ஸோ அவங்களும் வாங்க மாட்டாங்க. சரி, அவங்க வாங்க மாட்டாங்க. நான் கொடுத்துட்டு வளர்த்தி கேஜி 700ன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அப்போது நான் 10 6 கொடுக்குறேன் அப்படின்னா அதை நான் ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆகி பட்டாகி ரெக்கை தட்டி கூவும் போது ரிங்கு போடுறதுக்கு முன்னாடி போய் செக் பண்ணி பார்த்துட்டு என் கேஜி போட்டும் கொடுத்து எடுத்துக்குவோம். அப்படின்னா பீஸ் கணக்காகவும் ஒவ்வொரு பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூபான்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி 3000 இந்த ரேஞ்சில் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஸோ அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு 8 months வளர்த்துறாங்க அப்படின் போது ஸோ ஒவ்வொரு பீஸ்க்கும் 3000 போட்டு நான் இப்போ 10ம் கரெக்டாக காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 30,000 ஒரு 7 to 8 monthsல நான் கொடுத்துட்டு ஒரு 2 months அதுக்கு ஃபுட்டெல்லாம் மாற்றி ப்ளஸ் வேக்சின்ஸ் எதாவது லாஸ்ட்டு அந்த பட்டா ஸ்டேஜ் ரிங்கில் போடும்போது வேக்சின்ஸ் ஒன்று போடுவோம். அதை போட்டு அதுக்கு ஃபுட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம இங்கே நம்ம ப்ரீட் பண்ணி இப்போ இங்கே இருக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி கண்டிஷனில் ஒரு 1 or 2 மட்டும்தான் ரெடி கண்டிஷனாக இருக்குது. இதெல்லாம் பட்டாசு தான், ஒரு 8 மாதம் ஆகுது. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம இங்கே வீட்டிலே நானே இங்கேருந்து என் கையில் அடை வச்சு பிரித்து ஒரு 9 months குஞ்சு எடுத்து வளர்த்தி இங்கே தான் ரிங் போட்டிருக்கோம். மீதி வெளியில் விட்டுருக்கோம். அது இல்லாமல் ப்ளஸ் அங்கே தம்பிக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா 3.5 to 4, 4.5 KG இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஃபிக்ஸ்டு ரேட்டெல்லாம் சொல்கிறதில்ல. வந்து இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா ஒன்று 4 கிலோ இருக்கும், ஒன்று 3, 3.5 இந்த ரேஞ்சில் தான் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபிக்ஸ்டு ரேட் இல்லை. இந்த ரேட்டு இது உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ சந்தைக்கு மார்க்கெட்டுக்கே போனாலுமே அங்கே ரேட்டு வியாபாரம் பேசி அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதில் இப்போ ஒரு சில கோழிங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 7 அடி, 6 அடி, 7 அடி, 5 அடி பறக்குது, பறந்து மறுப்பு அடிக்குது. ஸோ அதுக்கு ஒரு ரேட்டு அப்ராக்சிமேட்டாக. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நெஞ்சு மட்டும் இல்லைன்னா இடுப்பு அளவுக்கு தான் பறக்குது. ஸோ அது ஒரு ரேட்டு. அப்படியே பறந்தாலுமே நெஞ்ச அளவுக்கு இடுப்பு அளவுக்கு பறந்தாலுமே மறுப்புன்றதை நம்மளுக்கு இந்த இம்பார்ட்டன்ட். மறுப்பு உடனே அடிக்கணும். இப்போ என்னதான் எல்லா கோழியுமே ஃபேன்சி கோழி வச்சுருக்காங்க பண்ணுறாங்க சைட்டு, அது வந்து பறக்கிற சேவலை வந்து நம்ம சீக்கிரம் வந்து நம்ப முடியாது. மறுப்பு செட்டுன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கு ரன்னிங்கு, கோழியை பார்த்து பெருநடையில் வந்து அந்த கோழி எப்படி ஆப்போசிட் கோழி வருது அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எல்லாம் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். மறுப்பு நம்மளுக்கு ஹெவி மறுப்பு இருக்கும், மறுகால் நல்லா அடிக்கும். ஸோ அதனால தான் வந்து இப்போ சன் பறக்கம் வந்து இங்கேருந்து விட்டா 6 அடியில் 0 ஸ்டெப்பில் ஸ்டாண்டிங்லேருந்து வந்து அடிக்கும். ரைட்டு. ரெண்டாவது மறுப்பு இல்லை அப்படின்னா நம்ம அதை நம்ம நம்ப முடியாது. அதனால மறுப்பு செட்டு வச்சிருக்கோம். ஸோ அதனால அவர் அண்ணா எனக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்து நான் அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து அதனால தான் அவர் வந்து இப்போ அந்த தொழில் விட்டு வந்துட்டார். ஸோ அவருக்கு என்ன ஓகே நான் தரேன், என்கிட்ட இருந்து ஸ்பெஷலாக இருந்து ஒரு 2 பிரீடு வந்து அதுலேருந்து எடுத்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ப்ரீட் பண்ணி நான் லைனேஜ்ன்றதை அதை செட் பண்ணி நான் வச்சுட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா, இப்போ வந்து எவ்வளோ இடத்துல வந்து இடத்துக்கு இப்போ இடம் வந்து
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நியர்லி ஒரு 2 ஏக்கர்ஸ் இங்கே இருக்குது. 2 ஏக்கர்ஸ்னு பார்க்கும்போது நான் வந்து இங்கே இப்போ எங்கள் வீட்டான்னு பார்த்தோன்னா ஒரு 150லேருந்து 200 சிக்ஸு ப்ரீடர்ஸு ஹென்ஸ் எல்லாமே நான் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். நிலம் நம்மளுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னா நிலம் இருந்தால் லேண்டு நிறையா இருந்தோம்னா நம்ம பார்ட்டிஷன் பண்ணி ப்ரீடர்ஸ் தனியாக, சிக்ஸ் தனியாக, பட்டாசும் தனியாக நம்ம விட்டு நம்ம பண்ணலாம். மெயின் நம்மளுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், பிளேஸ், இது ரெண்டுமே நம்மளுக்கு தேவை.
இப்போ ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு இப்போ உங்ககிட்ட வந்து இந்த பாலக்கன்று வாங்குறாங்க, இப்போ வாங்கிட்டு போய் பண்ணுறாங்களே, ஒரு 10 சேவல் வளர்க்கணும்னா எவ்வளோ ஸ்பேஸ் வேணும்?
அவங்க தான் 10 சேவல் மட்டும், அதாவது ப்ரீடு இல்லாமல் வெறும் சேவல் இப்போ இங்கே இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி ரிங்கில் போட்டு கட்டுத்தர போடுறாங்க அப்படின்னா ஒரு 10 சேவல் மட்டும் இருந்தால் அவங்களுக்கு ஏன்னா ஒரே ஒரு சென்ட் இருந்தால் போதும். ரிங்கை வச்சு 10 ரிங்கை வச்சு சேவல் அவங்க வளர்த்துக்கலாம். பட் அவங்க வந்து ப்ரீடும் பண்ணுறாங்க, ப்ளஸ் ஹேட்ச் பண்ணி எடுத்து அங்கேயே இது பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சென்டர் நிலம்லாம் பத்தாது. ஆக்சுவலாக வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு 50 சென்ட்டாவது இருந்தால் தான் கோழி ஃப்ரீயாக நல்லாயிருக்கும். அந்த என்ன சொல்றது, மேய்ச்சல் முறைக்கு போயிட்டு வரணும். என்னதான் நம்ம வந்து கேஜிலே வச்சு வளர்த்தாலுமே அது வெளியில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு இயற்கையாக அது வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்தால் தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மினிமமாவது நம்மளுக்கு ஒரு 50 சென்ட்டாவது இருக்கணும் நிலம். ஸோ நிழல் வேணும், இதெல்லாம் மெயின். நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கணும். வெயில் காலத்துலலாம் நிழல் இருக்கணும், ஈரப்பதம் இருக்கணும். ஸோ அது இல்லாமல் பச்சை புல் இருக்கணும், பச்சை இருக்கணும். ஸோ அதுதான் வந்து கோழிங்களுக்கு ஹெல்த்தி. நம்ம என்ன நம்ம ஃபுட்டு, நியூட்ரிஷன் ஃபுட்டு எது கொடுத்தாலுமே அது வந்து நம்மளுக்கு அந்த பச்சை இருக்கணும். அது போய் அதை மேட்செல்லாம் வந்து கொத்தி சாப்பிட்டு வரணும். அதுதான் வந்து கோழி ஹெல்த்தியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா அந்த ப்ரிடேட்டர்ஸ் அட்டாக்குன்னு சொல்லுவோம். பாம்பு, பூனை, கோழி குஞ்சுகளை பிடிக்கும். ப்ளஸ் இன்னொன்று கீரி, நாய், இது மெயின். அதனால் வந்து இப்போ எனக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த இஷ்யூ இருக்குது. ஏன்னா நான் இன்னும் என்னால் வந்து சுற்றியும் ஃபென்சிங் போட முடியல. இப்போ அடுத்த இதில் நான் வீடியோவில் காமிக்கிறேன். எல்லாம் ஓப்பனில் தான் இருக்குது, எல்லாமே பக்கத்தில் லேண்ட் இருக்குது, இங்கே நம்மளுது இருக்குது. இதை விட்டோம்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் போயிட்டு திருப்பி சாயந்தரம் வந்துடும். ஸோ இப்போ அது இல்லாமல் என்ன இதில் ஒரு என்ன அப்படின்னா, இப்போ நான் காலையில் திறந்து விட்டேன் அப்படின்னா திருப்பி ஈவினிங் தான் நான் 5 o'clock தான், 5 to 6 o'clock தான் நான் வருவேன். ஸோ அப்போ இடையில என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. கவுண்ட் இருக்கும் என்கிட்ட, ஒரு அப்ராக்சிமேட் கவுண்ட் தான் இருக்கும். பட் என்ன ரகன் இருக்குது எனக்கு தெரியும். பட் நான் ஈவினிங் நைட்டு வந்து கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒன்று மாதத்தில் 1 2 வந்து மிஸ் ஆயிருக்கும். அது வந்து இப்போ பக்கத்தில் வந்து இந்த சோளம் இதெல்லாம் போட்டிருக்கனால கீரிங்க வந்திருக்கும், கீரிங்க பிடிச்சிட்டு போயிருக்கு. ரெண்டாவது வந்து நாய்ங்க, நம்ம வீட்டு நாய் பிடிக்காது, அதான் பழக்கப்படுத்திருக்கோம். நாய்ங்க ஏதோ ஒரு நாய்ங்க புது நாய்ங்க வந்துச்சு அப்படின்னா பிடிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா மெயின் நம்மளுக்கு வந்து சுற்றியும் ஃபென்ஸ் போடணும். ஃபென்ஸ் போட்டால் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா 100% சேஃப்டி. ப்ளஸ் அது இல்லாமல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுகு மெயின், இந்த ரகுடு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதை நம்ம வந்து ஓரளவுக்கு கேஜில் வச்சு ஒரு 1 மந்த்து இல்லைனா 1 to 2 months அதை ரெக்கெல்லாம் வந்து நல்லா ஆக்டிவாக பறந்து கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ ரேஞ்ச், ஒரு 250-300 கிராம் இருக்கிற வரைக்கும் நம்ம வெளியில் விடாமல் கொஞ்சம் சர்க்கிளே உள்ள பவுண்டரிலே கொஞ்சம் வித்தின் பவுண்டரிலே செட் பண்ணி கொஞ்சம் வளர்த்தி இது பண்ணிட்டா இது பண்ணலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ன்றது நோய் வந்தால் அது இப்போ வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% தான் நோயில் இழப்பீடு எனக்கு போகும். மற்றது ஒரு 5% இந்த வெளி மேய்ச்சல் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி நாய்ங்க கீரி எடுத்துகிட்டு போகிறதா லாஸ் எனக்கு. மற்றபடி வந்து எனக்கு லாஸ் ஆகிடும். இது வந்து பரன் போட்டிருக்கோம். இங்கே வந்து நைட்டில் கோழிங்க இதெல்லாம் இங்கே வந்து அடைஞ்சிக்கும். ப்ளஸ் ஒன்று சொல்ல இந்த பாக்ஸ் வச்சுக்க பார்த்தீங்க அப்படின்னா முட்டை விடுறதுக்காக. ஸோ அது ப்ரீட் ஆகிட்டு முட்டை வைக்கிறதா முட்டை வச்சிருவோம். இங்கேயே வந்து அடை வச்சிருவோம். முட்டை கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை அடைக்க வரும்போது ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுருக்கோம். இப்போதைக்கு ஒரு 5 கோழி அடையில் இருக்குது. ஸோ இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் வீட்டில் வச்சுருக்கோம்.
ஃபுட்டு எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நான் வந்து மக்காச்சோளம் மெயினாக மக்காச்சோளம் கொடுப்பேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உள்ள பாக்ஸில் பார்த்தீங்க இல்லையா, ரிங்கில் பார்த்ததுக்கு எல்லாமே வந்து கம்பு. இதுக்கு வெளியில் வெளி மேட்சில் போகிறதுக்கு எல்லாமே ரெண்டு வேளையுமே மக்காச்சோளம் ப்ளஸ் அதை அரைச்சிக்குவேன். அதாவது ஒரு மக்காச்சோளத்தை எடுத்து ஒரு 4 இல்லை 5 பாட்டை வந்து அரைச்சிட்டு அது வந்து சிக்ஸுங்களுக்கும் ப்ளஸ் பெருசாக இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா அப்படியே போட்டாவே எல்லாமே சாப்பிட்டுக்கும். ஸோ சிக்ஸுங்களுக்கும் கொஞ்சம் சின்னதாக அதனால் அதை அரைச்சி போகிறதுனால அது நல்லா ஈஸியாக எடுத்து சாப்பிட்றதுனால மெயினாக மக்காச்சோளம் கொடுப்போம். அது கொஞ்சம் மக்காச்சோளம் கொடுத்தா நமக்கு வெயிட் கெயின் ஆகும், கோழி கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ரெய்னி சீசன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இங்கே எல்லாமே இந்த மக்காச்சோளம் விரைச்சி விட்டா அதே வந்து பசுந்தீவனம் எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் மெயின். அரிசி புழுங்கல் அரிசின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹாப் பாயில் புழுங்கல் அரிசி தான் வந்து கொடுக்குறேன். அது வந்து ரேராக தான் கொடுப்பேன். ஸோ மாதத்தில் ஒரு 10 நாளைக்கு ஆல்டர்னேட் டேஸில் கொடுப்பேன்.
இது அரிசி கொடுத்தா இது சுத்துறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை அதெல்லாம் எந்த இது வரைக்கும் நான் வந்து அரிசி கொடுத்து நோய் வந்து இறந்ததெல்லாம் எனக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அதெல்லாம் இது இல்லை. ஒரு சிலர் சொல்கிறாங்க, பட் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து வேறு அரிசி தான் போட்டாங்க, அரிசி போட்டு தான் கோழியை வளர்த்துனாங்க. ஸோ அப்படி இருக்கும்போதெல்லாம் எனக்கு அந்த லாஸ் எதுவும் வந்ததில்லை. நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அரிசி கொடுத்து நோய் வந்ததெல்லாம் இல்லை.
தீவனம் கொடுக்குறீங்க?
இல்லை, தீவனம் கம்பல்சரி நான் கொடுக்கறதில்ல, தீவனம் கிடையாது. இதே தூள் மாதிரி அரைச்சிட்டு கம்பு கொஞ்சம் அரைச்சி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்து குஞ்சு தீவனங்களுக்கெல்லாம் வச்சிருவோம். குஞ்சு கோழிங்களுக்கெல்லாம் அது வச்சிருவோம். தீவனம் நான் கொடுக்கறதில்ல.
நீங்கள் எல்லாம் இது வந்து அடைச்சி வச்சு நீங்கள் வந்து கோழி அந்த மாதிரி எதுவும் வளர்க்குறீங்க?
இல்லை, எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே ஃப்ரீயாக எல்லாம் மேட்சில் தான் வரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம வீட்டில் இவரே தானாக வந்தவர். இது அதனால் farm கெஸ்ட் இவர். எப்போனாலும் வருவார், இங்கே தான் இருப்பார். அப்புறம் ஈவினிங் டைமில் ஃபுட்டு கொடுத்தோம்னா வந்து சாப்பிட்டு போயிடுவோம். அப்படி கொடுக்கல அப்படின்னா அதுவே இப்போ காமிக்கும் பாருங்க என்ன இதுதான் அது.
கைஸ், இப்போ இந்த மயிலை பார்த்துருப்பீங்க. இது என்ன பண்ணுச்சுன்னா சரியான மயிலாக இருக்கும். இது போல் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம்னு கிட்ட போனேன். இப்போ எல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்துருப்போம். இவர் எப்படி வந்து கோழி வளர்க்குறாரு, இவர் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி பண்ணுறாரு. இவரோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து இவர் லொக்கேஷன் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் லொக்கேஷன் வந்து பார்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோக்கு சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வந்து வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Fearless.